வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள இந்தியாவைச் சேர்ந்துள்ள சுபான்ஷு சுக்லாவிடம் வீடியோ காலில் உரையாடினார் பிரதமர் நரேந்திர மோடி. ராஜஸ்தானில் 4500 ஆண்டுகளுக்கு முந்தைய மகாபாரத காலத்து நகரம் கண்டுபிடிப்பு. வேத இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்ட சரஸ்வதி நதியுடன் தொடர்புடைய தடயங்கள் இருப்பதாக தகவல். ஒடிஷாவில் பூரி ஜெகநாதர் கோயில் ரத யாத்திரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 3 பேர் உயிரிழப்பு. குண்டிச்சா கோயில் அருகே ஜெகநாதர் தேர் வந்தபோது ஏற்பட்ட இந்த நெரிசலில் 50க்கும் மேற்பட்டோர் காயம். MBBS BDS மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்றுடன் கால அவகாசம் நிறைவு. MBBS மருத்துவ படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு கடந்த 6ஆம் தேதி தொடங்கியது. இதுவரை சுமார் 70,000 விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் இன்று மாலையுடன் அவகாசம் நிறைவு. www.tnmedicalselection.org என்ற இணையதளத்தில் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் என அறிவிப்பு. தமிழ்நாடு அரசின் தடையை மீறி சில உணவகங்களில் மீண்டும் மயோனைஸ் பயன்பாடு அதிகரித்திருப்பதாக புகார். ரெய்டு நடத்தி உத்தரவை மீறிய உணவகங்களின் லைசன்ஸை ரத்து செய்ய உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை. மேட்டூர் அணையின் மொத்த உயரமான 120 அடியில் தற்போது 119.22 அடியை எட்டியது. நீர்வரத்து நேற்று 80,948 கன அடியாக இருந்த நிலையில் 68,000ஆக குறைந்தது. அணையின் மொத்த கொள்ளளவான 93.4 டிஎம்சியில் தற்போது நீர் இருப்பு 92.23 டிஎம்சியாக உள்ளது. டெல்டா பாசனத்திற்காக அணையிலிருந்து 26,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்ட கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் KMDK மாநிலத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில் முருகன், மாவட்ட செயலாளர் KP Ilango, மத்திய மாவட்ட செயலாளர் அருணாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் பங்கேற்க தமிழகத்திற்கு வருகிறது பாகிஸ்தான் அணி. 24 அணிகள் பங்கேற்கும் போட்டியில் இந்திய அணி இடம்பெற்றுள்ள பி பிரிவில் பாகிஸ்தான் இடம்பெற்றுள்ளது. மகளிர் உரிமை தொகையில் கூடுதலான விண்ணப்பங்கள் பெற வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியீடு. விதவை ஓய்வூதியம் பெறுவோர் குடும்பங்களில் ஓய்வூதியதாரர் அல்லாத பெண்களும் விண்ணப்பிக்கலாம். காலமுறை ஊதியம் பெற்று இப்போது ஓய்வூதியம் பெறுவோர் குடும்பங்களில் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். T20 போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக சதம் அடித்ததன் மூலம் டெஸ்ட், ஒருநாள் போட்டி, T20 என 3 ஃபார்மெட்களிலும் சதம் விளாசிய முதல் இந்திய வீராங்கனை என்ற சாதனையை படைத்தார் ஸ்மிருதி மந்தனா.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.